This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டுருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. SBO மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரும்பு சத்து நிறைந்த உணவுகள். அதாவது இரும்பு சத்து அதிகமுள்ள ஆரோக்கியமான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ இரும்பு சத்துனா சில முக்கிய செயல்பாடுகளை பராமரிக்கிறதுக்கு நம்ம உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களில் இரும்பு சத்தும் ஒன்று. இன்றியமையாத ஊட்டச்சத்து என்பது நம் உடல்கள் உற்பத்தி செய்யவில்லை அல்லது இயற்கையாகவே இல்லை. எனவே இந்த சத்தின் தேவையான அளவு உணவுகள்லேருந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ எந்த மாதிரி உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணுங்கிறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி ஆக்சிஜனை உடல் முழுவதும் எடுத்து செல்வதில் இரும்பு சத்துக்கு தான் ரொம்ப முக்கிய பங்கு இருக்குது. ஸோ அதை உணவுகள் மூலமாக எப்படி எடுத்துக்கலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் நான்வெஜ்ஜில் என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறத இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒன்று சிக்கன், மட்டிகள், முட்டை, லேம்ப், ஹாம், கல்லீரல், இறால், ஸ்காலப். நெக்ஸ்ட்டு வெஜ்ஜில் என்னென்னன்றதை பார்த்துடலாம். சைவ உணவில் ஒரு பகுதியாக அதிக இரும்பு சத்து நிறைந்த உணவுகள் ஏராளமாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பருப்பு வகைகள், பட்டாணி மற்றும் பீன்ஸு, பயறு, டோஃபு. அடுத்து இந்த ரொட்டி மற்றும் தானியங்கள் அது என்னென்னங்க பார்த்துக்கலாம். வெள்ளை ரொட்டி, அரிசி மற்றும் பாஸ்தா போன்ற இரும்பு சத்து நிறைந்த உணவுகள். அடுத்து கோதுமை பொருட்கள், தவிடு மற்றும் ஓட்ஸ் தானியங்கள், முழு கோதுமை ரொட்டி. நெக்ஸ்ட்டு பழங்கள் என்னென்ன பழங்கிறத பார்க்கலாம். அத்தி, திராட்சை, மல்பெரி, கருப்பு ஆலிவ், கொடிமுந்திரி மற்றும் ப்ரூன் சாறு. அடுத்து வந்து காய்கறிகளில் என்னென்ன காய்கறிகள் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குங்கிறத பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து ப்ரக்கோலி, கீரை மற்றும் கோஸ் போன்ற அடர் பச்சை இலை காய்கறிகள். அடுத்து வந்து உருளைக்கிழங்குகள், தக்காளி, முட்டைக்கோஸ் மற்றும் ஃப்ரெசல்ஸ் முளைகள். நெக்ஸ்ட்டு வந்து விதை உணவுகளில் விதை அல்லது கொட்டைகள் இந்த மாதிரி உணவுகளில் எது எதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பிஸ்தானியன், ஃபைன் கொட்டைகள், பூசணி விதைகள், ஆளி விதைகள், எள் விதைகள், பாதாம், முந்திரி, மெகடாமியா கொட்டைகள். ஸோ இந்த மாதிரி உணவு வகைகள் மூலமாக நம்ம இரும்பு சத்தை வந்து எப்படி அதிகரிச்சுக்கலாங்கிறத நம்ம தெரிஞ்சு சாப்பிட்டுக்கணும். அதே சமயம் டாக்டர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள், ஒரு சிலது அலர்ஜி ஆகலாம். அதை வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம். இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுகளை வச்சு நம்ம உடம்புல குறைபாடு உள்ள சத்துக்களை அதிகரிக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் எதுக்கெடுத்தாலும் டேப்லெட்டாக போட்டு போட்டு நம்ம உடம்பையும் கெடுத்துக்கக்கூடாது. ஸோ நம்ம அன்றாட சாப்பிடக்கூடிய உணவுகள்லேயே நிறைய சத்துக்கள் இருக்குது. அது எது எதில் எந்த சத்துக்கள் இருக்குது, நம்ம உடம்புக்கு என்ன சத்து தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை அதிகமாக நம்ம உணவுகளில் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.